Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 16 ஏக்கர் உள்ள அருமையான விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையான லொக்கேஷனில் ஹில்வியூ வந்து கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய 16 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு, அது வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி கிணறுங்க. தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து செப்பரேட்டாக 10 HP ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. அது போக ஒரு போர் இருக்குதுங்க. போருக்கு வந்து 7.5 HP ஃப்ரீ சர்வீஸுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு ஒரு போர் வந்துடுது. இந்த 16 ஏக்கருக்கு ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. இல்லை ஓன் யூஸில் அப்படியே டோட்டலாக வாங்கி நல்ல ஒரு விவசாயம் பண்ணணும், அது வந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஒட்டி நல்ல ஒரு லொக்கேஷனில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய குளம் வந்து 2 குளம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது வாட்டர் சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக சொல்லிடலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய 16 ஏக்கர் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல 20 அடி பாதைங்க. தார் ரோட்லேருந்து தடமாக வந்து சூப்பராக 20 அடி பாதையில் உள்ள வர்ற மாதிரி வந்திருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட வந்துடும். அருமையான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. அந்த 25 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. அருமையான விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழமையில் வந்து நீலி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனால நீங்கள் வந்து கோழி பண்ணை பிளான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாம். இல்லை நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாமுங்க. இல்லை ஜாதிக்காய் பாக்கு என்னென்ன தேவையோ அனைத்து விதமான நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற நிலமுங்க. அதாவது ஹில்ஸ் ஒட்டி இருக்குது அப்படின்னு பாறையில நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எத்தனை அடி தோண்டினாலுமே வந்து சுத்தமான செம்மண்ணுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. எல்லாமே வந்து ஃபுல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய 16 ஏக்கர் நம்ம பார்க்குறோம். லொக்கேஷனோட அதாவது வந்து நல்ல ஒரு ஹில்வியில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. 25 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாம். 2 நண்பர் 3 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆப்ஷன் இருக்குதுங்க. எல்லாமே வந்து நீட்டாக நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி உடுமலைப்பேட்டை ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் 200 ஏக்கர் வரைக்கும் வேணாலும் நம்மகிட்ட கைவசம் இருக்குதுங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பட்ஜெட்டு எந்த ஏரியாவில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த 16 ஏக்கர் பார்க்க வரும் பொழுது இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ப்ராப்பர்ட்டி கைவசம் இருக்குதுங்க. அது எல்லாமே காமிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து இதானுங்க. 80 அடி ஆழம், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோமுங்க. நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது என்ன அப்படிங்கிறது நம்ம சொல்லிடலாமுங்க. கிளியராக வந்து எல்லாமே சொல்லிடலாம். இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து சர்வீஸ் ஒன்று இருக்குது. போருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸு, 2 ஒரு கிணறு ஒரு போரு அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நீட்டாக எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய 16 ஏக்கர் நம்ம பார்க்குறோமுங்க. நம்ம வந்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே விவசாயம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாமுங்க. அந்தளவுக்கு ஒர்த்தான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
வாட்டர் சோர்ஸ் தான் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே வந்து கிளியராக வாட்டர் சோர்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடலாமுங்க. ஏரியா வந்து உடுமலைப்பேட்டை ஏரியான்னு சொல்லியாச்சுங்க. உடுமலைப்பேட்டிலேருந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த வகையில் கண்டிப்பாக சூட் ஆகும். உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக ஜம்முன்னு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஏரியா அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது தெளிவான ஏரியாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம பார்க்குறோம். மண் வந்து நல்ல செம்மண்ணுங்க. அதாவது சுத்தமான செம்மண்ணுங்க. பாறை வந்து கொஞ்சம் கூட இருக்காது. அதாவது ஹில்ஸ் ஒட்டி இருக்குது பாறை நீங்கள் நினச்சிக்குவீங்க. இது வந்து பாறை வந்து சுத்தமாகவே இருக்காதுங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. உடனே கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல இதை பேசி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள்.